Hi friends, welcome to Sastika designer. இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு லைனிங் ப்ளவுஸ் எப்படி மார்க் பண்ணி கட் பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். நான் வந்து ஒரு 38 இன்ச் சைஸ் உள்ள ஒரு ப்ளவுஸ் எடுத்திருக்கேன். 38 இன்ச் அப்படின்றப்போ நான் வந்து ஆல்ரெடி போட்ட வீடியோஸும் 38 இன்ச் தான். பட் ப்ளவுஸோட ஹைட்டு, ஆம்கோல் ரவுண்டு இது எல்லாமே வேரி ஆகும். 38 இன்ச் சைஸுக்கு வந்து ஒரு 1/4 இன்ச்சு வந்து கூட குறைய வந்து ஆம்கோல் ரவுண்டு இருக்கும். ஹைட்டும் வந்து ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் வந்து எந்த சைஸ் ப்ளவுஸாக இருந்தாலும் இந்த ஒரு இது மட்டும் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா போதும். அது எல்லா ப்ளவுஸுக்குமே இதை வந்து அப்ளை பண்ணி நீங்கள் உங்களால் போட முடியும். ஸோ அதுக்காக தான் நான் வந்து ஒவ்வொரு சைஸுக்காக போட்டுகிட்டே இருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து ரெண்டாக ஃபோல்ட் பண்ணிக்கோங்க. கிளாத்தை வந்து ரெண்டாக ஃபோல்ட் பண்ணி எடுத்துகிட்டு ஓப்பன் சைடு, அதாவது கிளாத்தோட ஓப்பன் பக்கம் இருக்கு இல்லையா, அது வந்து ஆப்போசிட் வச்சுக்கோங்க. க்ளோஸராக இருக்கிறத வந்து நம்ம பக்கம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து இந்த ப்ளவுஸில் இன்னொன்று ஒரு விஷயம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா கப் டாட். நம்ம வந்து கப் டாட் வந்து ஃப்ரண்ட்டில் எனக்கு நான் தைக்கும் போதும் வந்த மிஸ்டேக் அதுதான். சில பேருக்கு வந்து ஸ்ட்ரைட்டாக இல்லை ஒரு சைடாக ஒதுங்குதுன்னு கேட்பாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிறத எப்படி சரி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். கீழே எப்போதும் போல் நம்ம அன்இவனாக இருக்கிற கிளாத்தை மார்க் பண்ணிவிட்டு 1 இன்ச்சில் வந்து ஒரு லைன் போட்டு எடுத்துக்கிறேன். இந்த 1 இன்ச் லைன் எதுக்காக அப்படின்னா கீழே மடித்து தைக்கிறதுக்காக தான். நம்ம கீழே டாட்டு பிடிச்சி மடித்து தைப்போம் இல்லையா, அந்த இடத்துக்காக தான். பின்னாடி பக்கம் நம்ம அதை மடித்து தைச்சிருப்போம்ல, அதுக்கு. ப்ளவுஸோட ஹைட்டு பார்த்திங்க அப்படின்னா 11.5 இன்ச்சு, 11.5 இன்ச்சு ஹைட்டு ப்ளஸ் அரை இன்ச்சு வந்து ஷோல்டர் ஜாயினிங்காக எடுத்திருக்கேன். ஸோ அதை ரெண்டு இடத்துல மார்க் பண்ணி லைன் போட்டு எடுத்துக்கலாம். ஸோ 11.5 ப்ளஸ் அரை இன்ச்சு, அரை இன்ச்சை மறந்துடாதீங்க. இது வந்து 11.5ன்னு கிடையாது. நீங்கள் எந்த சைஸ் உங்களுக்கு பாடி மெஷர்மெண்ட்டில் ஹைட் எவ்வளோ எடுத்திருக்கீங்களோ அந்த அளவு ப்ளஸ் அரை இன்ச்சு வந்து ஷோல்டர் ஜாயினிங்காக எடுத்துக்கோங்க. இப்போது இது மட்டும் தான் உங்களுக்கு டவுட்டாக இருக்கும். நெக் ரவுண்டு, அதாவது கழுத்து அகலம் எவ்வளோ வைக்கணும்னு 38 இன்ச்சுக்கு வந்து 2.75 அளவு வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து ஷோல்டர் அவங்க எவ்வளோ கேட்குறாங்களோ அந்த அளவு தான். இப்போ ஷோல்டர் வந்து 2 இன்ச்சு கேட்குறாங்க அப்படின்னா 3/4 இன்ச்சு எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கோங்க. 2.5 இன்ச்சுனா 3/4 இன்ச்சு ஆட் பண்ணிக்கோங்க. எவ்வளோ கேட்குறாங்களோ அது கூட 3/4 இன்ச்சு ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போது அதே மாதிரி பேக் நெக்குக்கு நம்ம லைன் போட்டு எடுத்துட்டோம். ஆம்கோல் ரவுண்டுக்கு, ஆம்கோல் ஹைட் இருக்கு இல்லையா, அதுக்காக ஒரு லைன் போட்டு எடுத்துக்கலாம். ஸோ இது எல்லாமே வந்து சேம், பட் ஆனால் உங்களுக்கு என்னென்ன சைஸ் வருதோ அதை மட்டும் மாற்றிக்கோங்க, பிரச்சனையே இல்லை. நெக்ஸ்ட்டு பேக் நெக்கு ஹைட்டை பார்த்தீங்க அப்படின்னா 7 இன்ச்சு தான். ஸோ செஸ்ட் அதாவது ஷோல்டர் ஜாயினிங்கோடு சேர்த்து நான் வந்து ஒரு 7 இன்ச்சு எடுத்திருக்கேன். 7 இன்ச்சில் ஒரு லைன் போட்டு எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து ஆம்கோல் ஹைட்டு பார்க்க போகிறோம். ஆம்கோல் ஹைட்டு பார்த்திங்க அப்படின்னா ஷோல்டர் ஜாயினிங்கோடு சேர்த்து நான் வந்து 5.5 இன்ச்சு எடுத்திருக்கேன். இந்த ஆம்கோல் ஹைட்டு எப்படி எடுக்கிறதுன்றதுக்கு வந்து ஒரு ஃபார்முலா மாதிரியே வந்து நான் இன்னொரு வீடியோவில் போட்டிருக்கேன். தேவை இருந்தால் அதை பார்த்துக்கோங்க. நான் லிங்க்கை வந்து டெஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நெக்ஸ்ட்டு வந்து செஸ்ட் ரவுண்ட் பார்த்திங்க அப்படின்னா 38 ஆல்ரெடி சொன்னோம் இல்லையா, அதை 4ஆல் டிவைட் பண்ண போகிறோம். 38ன்றது வந்து பாடி மெஷர்மெண்ட்டில் 34 ப்ளஸ் 4 எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணி அதை தான் 38, 9.5 இன்ச்சு வரும். ஸோ அந்த 9.5 இன்ச்சை வந்து நான் வந்து மேலே மார்க் பண்ணிவிட்டு எடுத்துக்கிட்டேன். நெக்ஸ்ட்டு அந்த 9.5 இன்ச்சை வந்து கீழேயும் அதே அளவு தான் நான் எடுத்துக்கிருவேன். அந்த டாட் பிடிக்கிறதுக்கு அரை ஒரு இன்ச்சு அப்படி இப்படின்னு நான் மென்ஷன் பண்ணி காட்டுறதில்ல. ரெண்டு இதுக்குமே வந்து ஒரே அளவு தான். 9.5 இன்ச்சு மேலே அப்படின்னா 9.5 இன்ச்சு அதே கீழேயும் வச்சுட்டு நான் அதுக்கப்புறம் டாட் பிடிச்சிட்டு வேணும்னா கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ 9.5 இன்ச்சு ப்ளஸ் 1.5 இன்ச்சு தையலுக்காக. ஸோ அதை மார்க் பண்ணிக்கோங்க. இது ரெண்டையும் ஒரு லைன் போட்டு ஜாயின் பண்ணிக்கலாம்.
இஸ்லாத்துக்காக வேண்டி தன்னுடைய சொத்தை அளித்தவன், இஸ்லாத்திற்காக வேண்டி
ஸோ அவ்வளோதான். இப்போ வந்து ஆம்கோல் ரவுண்டு ட்ரா பண்ண போகிறோம். ஆம்கோல் ரவுண்டு நெக் ரவுண்டு ரெண்டுமே வந்து யூ தான். நெக் ரவுண்டு வந்து யூன்றதுனால ரெண்டுக்குமே சேர்த்து நான் வந்து சிடியை வச்சே ட்ரா பண்ணுறேன்.
அதனால் கவனத்துக்கு
ஸோ சிடி வந்து எப்போதுமே என்னை பொறுத்த வரைக்கும் பர்ஃபெக்டாக இருக்குது. நான் அதை தான் இன்னமும் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஃப்ரீ ஹேண்டில் வரைய தெரியும் அப்படின்னா ஃப்ரீ ஹேண்டில் வரைங்க. So no problem. Next வந்து ஆம்கோல் ரவுண்டு பார்க்கணும். ஆம்கோல் ரவுண்டு வந்து நமக்கு 8.25 இன்ச்சு இருந்துச்சு. ஸோ 8.25 இன்ச்சு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. 8.25 இன்ச்சு கரெக்டாக இருக்குது. ஸோ 8.25 இன்ச்சு நமக்கு ஆம்கோல் ரவுண்டும் பர்ஃபெக்டாக இருக்குது. ஸோ அவ்வளோதான். இப்போ பேக் பார்ட் கட் பண்ணி எடுத்தாச்சு. இதை சாரி மார்க் பண்ணி முடிச்சாச்சு. இதை கட் பண்ணி எடுத்துக்கோங்க.
எல்லா உறுப்பினர்களும் கூட அடிக்கடி செல்லலாம். இந்த நாவை வந்து கட்டுறது பெரிய கஷ்டமா இருக்கு. இந்த நாவை
ஸோ இதை கட் பண்ணி எடுத்துருங்க.
எவ்வளவு பெரிய சொர்க்கவாதியாக இருந்தாலும் நரகத்திலே தள்ளப்படும்.
கட் பண்ணிவிட்டு செஸ்ட் ரவுண்ட் கிட்ட ஒரு நாச் போட்டுக்கோங்க. அதே மாதிரி கழுத்து அகலம், ஏன்னா ரெண்டு பக்கமும் தெரியணுன்றதுக்காக கழுத்து அகலத்துக்கிட்டையும் ஒரு நாச் போட்டு எடுத்துக்கோங்க. ஸோ அவ்வளோதான், பேக் பார்ட் ரெடி. நெக்ஸ்ட்டு இதை எடுத்துகிட்டு அடுத்தது பேக் பார்ட் கட் பண்ணதுக்கப்புறம் எப்போதுமே என்ன கட் பண்ணுவோம் அப்படின்னா ஸ்லீவ் தான் கட் பண்ணுவோம். ஸோ ஸ்லீவுக்கு என்ன பண்ணுறோன்னா ஆப்போசிட் சைடு இருக்கிற கிளாத்தை நாலாக ஃபோல்ட் பண்ணிக்கோங்க. நாலாக ஃபோல்ட் பண்ணி போட்டுட்டு கீழே வந்து அன்ஈவனாக இருக்கிற கிளாத்தை மார்க் பண்ணிக்கலாம்.
நரகத்தில் தள்ளப்படுகிறார்.
கீழே அன்ஈவனாக இருக்கிற கிளாத்தை மார்க் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் வந்து ஒரு இன்ச்சு அரை இன்ச்சு எவ்வளோ வேணாலும் எடுத்துக்கோங்க. நான் ஒரு இன்ச் அளவில் ஒரு லைன் போட்டு எடுத்துக்கிறேன். நெக்ஸ்ட்டு வந்து ஸ்லீவோட ஹைட்டு பார்த்தீங்க அப்படின்னா 7 இன்ச்சு. ஸோ அதாவது 6.5 இன்ச்சஸ் ஹைட்டு ப்ளஸ் அரை இன்ச்சஸ் தையலுக்காக. ஸோ இந்த தையலுக்காகன்றதை நான் மென்ஷன் பண்ணி தான் சொல்கிறேன். ஹைட்டு ப்ளஸ் தையல் 6.5 இன்ச்சு ஹைட்டு ப்ளஸ் அரை இன்ச்சு வந்து ஷோல்டர் ஜாயினிங், அந்த ஜாயின் பண்ணுறதுக்காக சேர்த்து நான் 7 இன்ச்சில் எடுத்துக்கிட்டேன். நெக்ஸ்ட்டு வந்து 3 இன்ச்சு, அந்த 7 இன்ச்லேருந்து கீழே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 3 இன்ச்சு. மேலேருந்து தான் நான் 3 இன்ச்சு எடுத்திருக்கேன், கீழேருந்து எடுத்துருக்கூடாது. மேலேருந்து 3 இன்ச்சு, நம்ம 7 இன்ச்சு எந்த முடித்தோமோ அந்த முடித்த இடத்துலேருந்து 3 இன்ச்சு எடுத்துக்கோங்க. அதில் ஒரு லைன் போட்டு எடுத்துக்கலாம். இந்த இடத்துல தான் அந்த நம்மளோட அந்த வளைவு வந்து வரணும், அதுக்காக தான். இப்போ வந்து ஆம்கோல் ரவுண்டு வந்து நமக்கு 8.25 சொன்னோம் இல்லையா, அந்த 8.25 எந்த இடத்துல வருதுன்னு பார்க்கணும். இப்போ நான் வச்சிருக்க மாதிரியே டேப்பை வச்சு 8.25 வர்ற இடத்துல மார்க் பண்ணிக்கோங்க. அதுக்கு அந்த பக்கம் வந்து உங்களுக்கு 1.5 இன்ச் வந்து தையலுக்காக வேணும், அது இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. அது இல்லை அப்படின்னா இழுத்து போட்டு தான் மார்க் பண்ணணும். நெக்ஸ்ட்டு வந்து 2 இன்ச்சில் அந்த எண்டுலேருந்து அந்த ரெண்டையும் மடித்து போட்டிருக்கோம்ல, அந்த இடத்துலேருந்து 2 இன்ச்சு கழித்து இப்போ நான் ட்ரா பண்ணுற மாதிரி ஃப்ரீ ஹேண்டில் ட்ரா பண்ணாலும் சரி, ஃப்ரெஞ்ச் கர்வ் இருந்துச்சு அப்படின்னா அந்த ஃப்ரெஞ்ச் கர்வ் இருக்கு இல்லையா, ஃப்ரெஞ்ச் கர்வ் இருந்துச்சுன்னா அதை வச்சு மார்க் பண்ணிக்கோங்க. கீழே வரும்போது மட்டும் லைட்டாக பெண்டு கொடுத்துக்கோங்க. முன் பக்கத்துக்காக குடஞ்சும் வெட்டிக்கோங்க.
ஸோ இது எல்லாமே சேம் தான். நமக்கு எவ்வளவு அளவு இருந்தாலும் நம்மளோட பாடி மெஷர்மெண்ட்டில் எடுத்துகிட்டு எத்தனை அளவு இருந்தாலும் அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம மார்க் பண்ணிக்கலாம். இப்போ கீழ்கை சுற்றளவு பார்த்திங்க அப்படின்னா 6.5 இன்ச்சு ப்ளஸ் 1.5 இன்ச்சு தையலுக்காக சேர்த்து 8 இன்ச்சு எடுத்திருக்கேன்.
அதை போலதான் பாபா முஹர்ரமா என்று சொல்லப்படுறது. கண்ணியமானவர்கள்
ஸோ இது ரெண்டையும் இப்போ ஜாயின் பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதான். இப்போது கட் பண்ணி எடுத்துடலாம். உள்பக்கம், அதாவது முன் பக்கத்துக்கும் கட் பண்ணிடலாம், பின் பக்கத்துக்கும் கட் பண்ணிடலாம். நான் வந்து எக்ஸ்ட்ரா ஆட் பண்ண துணி கிளாத் அட்டாச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா மட்டும்தான் நான் கட் பண்ண மாட்டேன். இப்போ இதுக்கு வந்து பர்ஃபெக்டாக துணி போதும், நான் அதுக்காக முன் பக்கத்தையும் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். ஸோ நாச்சஸ் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு மடித்து போட்டிருந்தோம்ல நாலாக, அந்த இடத்துல ஒரு நாச்சு, ஆம்கோல் ரவுண்ட் வந்து 8 இன்ச் மார்க் பண்ணோம்ல அந்த இடத்துல ஒரு நாச்சு, இந்த இடத்துல போட்டுக்கோங்க. அடுத்தது உள்பக்கம் முன்பக்கம் குடஞ்சி வெட்டின இடத்துல நாச்சு போட்டு எடுத்துக்கோங்க. உள்பக்கம் வெளிப்பக்கம் தெரியறதுக்கு இன்ட்டு மார்க், இது எல்லாமே கம்பல்சரி போட்டுக்கோங்க. அப்போ தான் தைக்கும்போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ரண்ட் எப்படி மார்க் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நான் ஃப்ரண்ட் வந்து இது வந்து கிராஸ் பீஸ் தான். ஸோ ஃப்ரண்ட்டில் கப் டாட்டு பிடிக்கிறதுக்காக தான் நம்ம வந்து இந்த வீடியோவே பார்க்குறோம். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து கிராஸ் பீஸில் நம்ம டாட் கிளாத்தை போடுறதுக்காக நான் வந்து எப்போதும் போடுற மாதிரி தான் 2.5 இன்ச்சு இந்த பக்கம், 2.5 இன்ச்சு அந்த பக்கம், ரெண்டு பக்கமும் வச்சுட்டு ஒரு லைன் போட்டுக்கிட்டீங்க அப்படின்னா இது வந்து பர்ஃபெக்டாக கிராஸாக இருக்கும் உங்களுக்கு. பர்ஃபெக்ட் கிராஸில் போடும்போது உங்களுக்கு ப்ளவுஸும் வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக ஃபினிஷிங் கிடைக்கும். அதுக்காக தான். ஸோ இப்போது இதுக்கு மேலே அப்படியே பேக் பார்ட்டை போட்டுக்கலாம். அந்த லைனுக்கு மேலே போட்டுக்கோங்க. ஸோ அது கரெக்டாக இருக்கும். லைனில் இந்த நம்ம பேக் பார்ட் கட் பண்ணது இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து இதுக்கு மேலே வந்து நம்ம அப்படியே ட்ரேஸ் பண்ண போகிறோம். நம்ம பேக் பார்ட் என்னென்ன மார்க் பண்ணியிருக்கோமோ அது எல்லாத்தையும் அப்படியே லைன் போட்டு ட்ரா பண்ணிக்கலாம். இப்போ இந்த மாதிரி ட்ரா பண்ணும்போது உங்களுக்கு வந்து கொஞ்சம் ஒரு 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 பாயிண்ட் அளவுக்கு உங்களுக்கு கிளாத் எக்ஸ்ட்ரா வரும், அதனால் பிரச்சனை கிடையாது. ஸோ இப்போ இதை ட்ரேஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நான் வந்து பேக் ஹைட்டுலேருந்து எல்லாமே மார்க் பண்ணி எடுத்துக்கிறேன்.
10 சாமி சொல்லிட்டாங்க, அதெல்லாம் நிறைய பேர் ஆசைப்படுறாங்க. நம்மள உலகத்துக்கே சொல்ல கிடையாது. அவங்க சொல்லிட்டாங்களே அப்படின்னு சொல்றாங்க.
ஸோ அவ்வளோதான். இப்போ மார்க் பண்ணி முடித்ததுக்கப்புறமா நம்ம பேக் பார்ட் இருக்கு இல்லையா, அந்த கிளாத்தை எடுத்துருங்க. ஹைட் இருக்குல்ல, அதில் ஒரு லைன் போட்டு எடுத்துக்கோங்க. இந்த ஹைட்டில் போடுற லைன் எதுக்காக அப்படின்னா ஸ்ட்ரைட் தெரியணுன்றதுக்காக தான். நம்ம ஃப்ரண்ட் ஹைட் எவ்வளவோ அந்த இடத்துல போடுற இது லைன் வந்து ஸ்ட்ரைட்டாக இருக்கான்னு தெரியாது, அதுக்காக தான். எல் ஷேப்பில் ஆம்கோல் ரவுண்டுக்கு வந்து எல் ஷேப்பில் போட்டுட்டு ஒரு லைட்டாக உள்ளார வளைஞ்சு நான் வந்து பெண்ட் எடுத்துக்கிட்டேன். ஸோ உள்ளார குடஞ்சி வெட்டுறது வந்து கொஞ்சமாக அந்த லைனுக்கு உள்ளறிய எல் ஷேப்பில் வெட்டணும்ல, அதுக்குள்ளே எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து கொக்கி பக்கம் தைக்கிறதுக்காக நம்ம வரைஞ்ச லைனில் ஒரு 1/4 இன்ச்சு உள்ளார தள்ளி மார்க் பண்ணியிருக்கேன்.
அதுக்கு அப்புறமா தான் நான் வந்து 2.75 இன்ச்சு கழுத்து அகலம் வச்சோம்ல, அந்த 2.75 இன்ச்சை வைக்கிறேன். ஸோ 2.75ன்றது வந்து அந்த கொக்கிக்கு விட்டதுக்கு அப்புறம் வைக்கணும். அப்போ தான் வந்து உங்களுக்கு யூ ஷேப்பில் அந்த நெக் ரவுண்டு வந்து கரெக்டாக பர்ஃபெக்ட் ஷேப்பில் இருக்கும். இல்லைன்னா வி மாதிரி வந்துடும், கழுத்தை ஒட்டி நெருக்கி வந்த மாதிரி ஆகிடும். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து முன்பக்க கழுத்து உயரம், முன்கழுத்து உயரம் வந்து 5.5 இன்ச்சு. ஸோ அந்த 5.5 இன்ச்சில் ஒரு லைன் போட்டு எடுத்துக்கலாம். முன்கழுத்தும் வந்து யூனெக்கு தான். ஸோ அதையும் சிடி வச்சே நான் மார்க் பண்ணிக்கிட்டேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா கொக்கி பக்கம் உயரம் பார்த்தீங்க அப்படின்னா 4 இன்ச்சு, அதாவது 3 இன்ச்சு கொக்கி பக்க உயரம் ப்ளஸ் 1 இன்ச்சு வந்து தையலுக்காக எடுத்துக்கிட்டேன். தையலுக்காக அப்படின்னா மேலே அந்த கழுத்துக்கு கிராஸ் பீஸ் கொடுப்போம்ல, அதுக்கு 1/4 இன்ச்சு, அப்புறம் வந்து நடுவில் டாட் பிடிப்போம் அதுக்கு 1/2 இன்ச்சு, நெக்ஸ்ட்டு வந்து கீழே பட்டியை ஜாயின் பண்ணுறதுக்கு 1/4 இன்ச்சு. ஸோ மொத்தமாக 1 இன்ச்சு எக்ஸ்ட்ரா எடுத்திருக்கேன். இந்த சைடு 1.5 இன்ச்சில் வந்து சைடில் பார்த்தீங்க அப்படின்னா 5 இன்ச்சு எடுத்திருக்கேன். ஸோ அவ்வளோதான். இப்போ வந்து இந்த டாட்டு பிடிக்க போகிறோம். இந்த டாட்டு பிடிக்கிறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ரண்ட்டு ஹைட்டு தெரியணும். ஸோ ஃப்ரண்ட்டு ஹைட்டு பார்த்தீங்க அப்படின்னா அதே 12 இன்ச்சு, நம்ம ஃப்ரண்ட்டு ஹைட்டு வந்து பேக் ஹைட் வந்து 11.5 எடுத்திருந்தோம். ஸோ அதே 11.5 ப்ளஸ் அரை இன்ச்சு தையலுக்காக சேர்த்துருந்தோம். இப்போ வந்து 11.5 இன்ச்சு தான், அரை இன்ச்சு வந்து நான் மார்க் பண்ணல, 11.5 இன்ச்சு தான் ஃப்ரண்ட்டு ஹைட்டே எடுத்திருக்கேன். ஃப்ரண்ட்டு ஹைட்டில் அந்த லைன் போட்டோம்ல, அந்த லைன்லேருந்து நம்ம எப்போதும் போல் கழுத்தகலம் எடுத்துருப்போம்ல 2.75, கழுத்தகலம் 2.5 அப்படின்னா அந்த 2.5, 2.75னா 2.75. அதுக்கு அப்புறம் வந்து ஷோல்டரில் பாதி எடுத்துக்கணும். இப்போ நான் காட்டுறேன் பாருங்கள். இப்போ நான் வந்து பாதி லைன் போட்டு முடிச்சிட்டேன். இப்போ மறுபடியும் காட்டுறேன் பாருங்கள். அதாவது கழுத்து அகலம் எவ்வளவு எடுத்தோமோ அந்த அளவு, அதுக்கு அடுத்தது வந்து ஷோல்டரோட பாதி. இந்த மாதிரி மார்க் பண்ணும்போது கப் டாட் வந்து உங்களுக்கு வந்து பர்ஃபெக்டாக வரும். இப்போ கழுத்து அகலம் வந்து நம்ம 2.75 அப்படின்னா அந்த 2.75 வந்து மார்க் பண்ணிக்கோங்க கீழே டாட் பிடிக்கிறதுக்கு முன்னாடி. இப்போ கழுத்து பார்த்தீங்க அப்படின்னா கழுத்தில் பாதி எங்கே வரும் அப்படின்றத மார்க் பண்ணிக்கோங்க.
அல்லாஹ்வுடைய உள்ளத்திலே யாரை பற்றியும் எந்த ஒரு குறையும்.
இப்போ நம்ம கழுத்து வந்து 2.75 எடுத்திருந்தோம், அதில் பாதி, அதில் பாதின்றதை மார்க் பண்ணிவிட்டு அந்த எண்டுலேருந்து 2.75லேருந்து இங்கே எவ்வளோ வருதோ அந்த அளவை இந்த இடத்துல வச்சு மார்க் பண்ணிக்கோங்க. இதுதான் அதோட அந்த டாட்டோட ஹைட்டாக இருக்கும். இப்போ நான் சொல்கிறது புரியுதா இல்லையான்னு தெரியல எனக்கு. ஷோல்டரோட ஹைட்டு, அந்த ஷோல்ட்ரு எவ்வளோ எடுத்திருக்கோம், 2.75 எடுத்திருக்கோம் இல்லையா, அதில் பாதி எடுத்துக்கோங்க. அந்த அளவில் பாதி எவ்வளோ வருதுன்னு பார்த்துக்கோங்க. அதுக்கு அடுத்தது அந்த சைடு 2.75 நம்ம கழுத்தகலத்துக்காக விட்டுருப்போம். ஸோ அந்த பாதி ப்ளஸ் 2.75 அதுதான் நான் வந்து டாட்டோட சென்டர் பாயிண்ட். இந்த மாதிரி மார்க் பண்ணும்போது உங்களுக்கு வந்து கப் டாட் வந்து சென்டராக கரெக்டாக இருக்கும். இல்லை அப்படின்னா டாட் வந்து கொஞ்சம் தள்ளி பிடிச்சிட்டிங்க அப்படின்னா ஒரு பக்கமாக ஒதுங்கின மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கு தான் இந்த மாதிரி டாட் பிடிச்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும். பிகினர்ஸுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி பிடிச்சி பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள். நெக்ஸ்ட்டு நம்ம வந்து கொக்கி பக்கம் இருக்கிற டாட் வந்து சென்டர் அந்த ரெண்டு அளவில் பாதி தான். ஸோ அதே மாதிரி வச்சு மார்க் பண்ணிக்கோங்க. ரெண்டுக்கும் உள்ள டிஸ்டன்ஸ் பார்த்தீங்கன்னா 2 இன்ச்சு தான் இருக்குது, கரெக்டாக இருக்குது.
ஸோ ஷோல்டர் எப்போதுமே என்ன பண்ணுவோம், ஒரு 1/4 இன்ச்சு கீழே இறக்கி மார்க் பண்ணுவோம். அதே மாதிரியே மார்க் பண்ணிக்கோங்க. ஸோ இவ்வளோ தான். அந்த சைடு இருக்கிற கிளாத்தை வந்து நான் வந்து அந்த சைடு இருக்கு இல்லையா, நம்ம லைன் போட்டதுக்கு அந்த சைடு இருக்கிற கிளாத்தை வந்து நான் வந்து கிராஸ் பீஸ் கொடுக்கறதுக்காக யூஸ் பண்ணிக்க போகிறேன். இப்போ இதை ஃப்ரண்ட் பார்ட்டை கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ கப் டாட்டு மட்டும் இந்த மாதிரி பிடிச்சி பாருங்கள். உங்களுக்கு அந்த எவ்வளவு அளவு தெரியலை அப்படின்ற ப்ராப்ளமே இருக்காது. நம்ம கழுத்தகலம் எவ்வளோ கொடுக்குறோமோ அந்த அகலத்தை வச்சே வந்து நீங்கள் வந்து கப் டாட்டுக்கும் கரெக்டாக சென்ட்ரு மார்க் பண்ண முடியும். ஸோ கட் பண்ணி எடுத்துகிட்டு நாச்சஸ் போட்டுக்கலாம். அந்த டாட் பிடிக்கிறது, செஸ்ட் ரவுண்டு, அப்புறம் கொக்கி பக்கம் டாட்டு, இது எல்லாத்துக்கும் நாச்சஸ் போட்டு எடுத்துடலாம். இப்போ கழுத்துக்கு கிராஸ் பீஸ் கொடுப்போம்ல, அதுக்கும் வந்து நம்ம கட் பண்ணி எடுத்திருந்த கிளாத்லேயே நான் சொன்னேன்ல அந்த சைடு வந்து வேணும்னு, அந்த இதை வந்து மார்க் பண்ணிக்கோங்க. ஒரு ஸ்கேல் அளவுக்கு தான் நான் மார்க் பண்ணியிருக்கேன். ஸோ இதை மார்க் பண்ணி கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதுதான் வந்து ஃபுல் கிராஸில் நீங்கள் இந்த மாதிரி நான் சொன்ன மாதிரி லைன் போட்டு நீங்கள் கிராஸ் பீஸ் போடும்போது இந்த கிராஸ் நம்ம கழுத்துக்கு கொடுக்குற கிராஸ் பீஸும் வந்து பர்ஃபெக்டாக அந்த இடத்துல வந்து மேட்ச் ஆகும். ஸோ நீங்கள் கிராஸ்ன்னு செக் பண்ணி போடணுன்ற அவசியம் கூட இல்லை, அது கரெக்டாக அந்த இடம் வந்து கிராஸாக தான் இருக்கும். ஸோ இதையும் ஒரு தடவை தைச்சு பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு. ஸோ கிராஸ் பீஸ் கட் பண்ணி முடிச்சாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து பட்டி கட் பண்ணணும். இதுதான் ஃபைனல். பட்டி கட் பண்ணுறது தான் இருக்கிறதுலேயே ரொம்ப ஈஸியான வேலையும் கூட. எக்ஸ்ட்ரா நமக்காக பேலன்ஸ் இருக்கும் கிளாத் பட்டிக்காக. ஸோ அந்த கிளாத்தை வந்து எடுத்துக்கலாம். ரெண்டையும் ஒரே ஈவனாக வச்சுக்கோங்க. கீழே வந்து நம்ம பட்டி தைக்கிறதுக்கு வந்து அரை இன்ச்சு விடலாம். நமக்கு கிளாத் நிறைய இருந்துச்சு அப்படின்னா 1 இன்ச்சு கூட விடலாம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. பட்டி கொஞ்சம் ஸ்டிஃபாக இருந்துச்சுன்னா தான் நமக்கு வந்து போடும்போது ஒரு நல்ல ஃபினிஷிங் இருக்கும். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பட்டி கட் பண்ணும்போது முன்பக்கம் பின்பக்கம் ரெண்டு இதையும் வந்து ஒன்றா மேலே போட்டுக்கோங்க. அதாவது பேக் பார்ட் என்ன இருக்கோ அதுக்கு மேலே அப்படியே ஃப்ரண்ட் பார்ட்டை போட்டுக்கோங்க. கரெக்டாக எல்லா இடமும் கரெக்டாக இருக்கிற மாதிரி போட்டுக்கோங்க. இப்போ கீழே வந்து ஒரு அரை இன்ச் அளவுக்கு லைன் போட்டு எடுத்துக்கலாம். நான் வந்து ஒரு ஸ்கேல் அளவுக்கு போகிறேன். எனக்கு கிளாத் நிறையவே இருந்துச்சு, அதனால நான் ஸ்கேல் அளவுக்கு போட்டு எடுத்துக்கிட்டேன். ஸோ அன்ஈவனாக இருக்கிறதுனால சைட்லேயும் ஒரு லைன் போட்டு எடுத்துக்கிட்டேன். இப்போ வந்து பட்டியோட அகலம் தெரியணும். அகலம் தெரியறதுக்கு என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, அந்த கட் பண்ணியிருக்கோம்ல ஃப்ரண்ட்டு, அந்த எண்டுலேருந்து வச்சு அந்த ஃபஸ்ட்டு டாட் வரைக்கும் எவ்வளோ ஹைட் இருக்குன்னு லென்த் இருக்குன்னு பார்த்துக்கோங்க. அந்த இடத்த அப்படியே எடுத்து அடுத்த டாட்டில் வச்சுட்டு மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் பார்த்தீங்க அப்படின்னா 9.5 இன்ச்சு வந்துச்சு. ப்ளஸ் அரை இன்ச்சு தையலுக்காக சேர்த்து நான் 10 இன்ச்சு எடுத்துட்டேன்.
ஸோ 10 இன்ச்சில் ஒரு லைன் மார்க் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து 8.5 இன்ச்சில் நான் மார்க் பண்ணுறேன். அந்த 8.5 இன்ச்சு எதுக்காகனா 1.5 இன்ச்சு தையலுக்காக போடுவோம்ல, அதுக்காக 1.5 இன்ச்சு நான் மார்க் பண்ணியிருக்கேன்.
ஸோ இதை மார்க் பண்ணிட்டு ஒரு லைன் போட்டு எடுத்துக்கலாம்.
1.5 இன்ச்சு எதுக்காக மார்க் பண்ணுறோம் அப்படின்னா அதையும் நம்ம மென்ஷன் பண்ணும்போது தான் உங்களுக்கு வந்து பட்டியோட இது வந்து கரெக்டாக இருக்கும், அதுக்காக தான். நெக்ஸ்ட்டு பட்டியோட ஹைட்டு பார்க்க போகிறோம். கொக்கி பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா அதுலேருந்து மேலே ஒரு அரை இன்ச்சு வச்சுக்கோங்க. மேலே அரை இன்ச்சு வச்சுக்கிட்டிங்கன்னா தையலுக்கு கரெக்டாக வரும். இல்லைன்னா பட்டி முன்பக்கம் குட்டையாயிடும், பின்பக்கம் வந்து பெருசாக இருக்கும். ஸோ அது வராமல் இருக்கணுன்றதுக்காக தான் தையலுக்கு அரை இன்ச்சையும் சேர்த்து எடுத்திருக்கேன். 3 இன்ச்சு வந்திருக்கு எனக்கு. நெக்ஸ்ட்டு அதே மாதிரி 1.5 இன்ச் தையலுக்காக விட்ட இடத்துலையும் ஒரு அரை இன்ச் மேலே வச்சுக்கோங்க. மேலே வச்சுட்டு கீழே பாருங்கள், உங்களுக்கு எவ்வளோ அளவு வருதோ, அரை இன்ச்சு மேலே வச்சதுப்ப எவ்வளோ வருதோ அதை மார்க் பண்ணிக்கோங்க. எனக்கு 2.5 இன்ச்சு வருது. நெக்ஸ்ட்டு அதே மாதிரி அடுத்தது எண்டுலையும் வச்சுட்டு மேலே வச்சுட்டு மார்க் பண்ணிக்கோங்க. அதுவும் 3 இன்ச்சு. இப்போது இந்த 3 மார்க்கிங் வச்சுருக்கோம்ல, அந்த 3 மார்க்கிங்கையும் 1 by 1 அப்படியே லைன் போட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ லைன் போட்டு ஜாயின் பண்ணிவிட்டு 1.5 இன்ச்சு தையலுக்கு விட்டுருக்கோம்ல, அதோட எண்டில் இங்கே இந்த இதுலேருந்து இப்போ நான் ட்ரா பண்ணுற மாதிரி லைட்டாக ஒரு கர்வ் கொடுத்துக்கோங்க. ரொம்ப உள்ளே குடஞ்சி எடுத்துடாதீங்க, ஏன்னா இது வந்து பட்டியே ரொம்ப குட்டியாக தான் இருக்கும். ஸோ அதில் ரொம்ப உள்ளார போயிட்டோம் அப்படின்னா ரொம்ப சின்னதாகிடும். லைட்டாக பெண்டு கொடுத்து மட்டும் எடுத்துக்கோங்க. ஸோ அவ்வளோதான். இப்போ இதை கட் பண்ணி எடுத்துடலாம். So back part, front, sleeve, பட்டி எல்லாமே கட் பண்ணி எடுத்தாச்சு. இதை வந்து மெயின் கிளாத்தில் வச்சு கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ பட்டி கட் பண்ணும்போது நாச்சஸ் போட்டு எடுத்துக்கோங்க கொக்கி பக்கத்துக்காக. கொக்கி பக்கம் அப்போ தான் நமக்கு தெரியும், இல்லைன்னா கொக்கி பக்கம் எதுன்னது நமக்கு தெரியாமல் போயிடும். ஸோ அதுக்காக நாச்சஸ் போட்டுக்கோங்க. உள் பக்கம் வெளிப்பக்கம் மார்க் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த நாச்சஸ் போடுறதும் உள் பக்கம் வெளிப்பக்கம் மார்க் பண்ணுறதும் எல்லா ப்ளவுஸுக்குமே நீங்கள் கட் பண்ணும்போதே நீங்கள் செஞ்சிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஸ்டிச் பண்ணும்போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். சப்போஸ் நீங்கள் கட் பண்ணும்போது செய்யலைன்னா ஸ்டிச்சிங்கில் வந்து உங்களுக்கு ப்ராப்ளம் வரும். ஸோ அதுக்காக தான் கட் பண்ணும்போதே செஞ்சுக்கோங்கன்னு சொல்கிறது. ஸோ அவ்வளோதான், ப்ளவுஸ் கட் பண்ணி எடுத்தாச்சு. இதை வந்து லைனிங்கில் எப்படி மெயின் கிளாத்தில் கட் பண்ணி எடுத்துக்கலாம். மெயின் கிளாத்தில் கட் பண்ணும்போது இவங்களுக்கு வந்து அந்த பார்டரெல்லாம் தேவையில்லைன்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதனால் நான் எல்லா ஸ்லீவுக்கு கீழே ப்ளவுஸில் பேக்கில் எல்லாத்துலேயுமே கட் பண்ணிட்டேன். வெறும் மெட்டீரியல் மட்டும்தான், அதை மட்டும்தான் வச்சு ப்ளவுஸ் தைச்சிருந்தேன். ஸோ அதுக்காக ஃபஸ்ட்டு வந்து ஸ்லீவை கட் பண்ணிக்கிட்டேன். ஸ்லீவ் தான் நமக்கு வந்து கிளாத் பற்றாமல் போகும். நான் அதுக்காக ஃபஸ்ட்டு ஸ்லீவை கட் பண்ணி எடுத்துகிட்டு அதுக்கு அடுத்தது பேக்கு ஃப்ரண்ட்டு எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஸோ இந்த மாதிரி கட் பண்ணி பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்குது அப்படின்றத எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோஸ் பார்க்குறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.